சமயம் குலம் முதல் சார்பெலாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்ஜோதி. அமயம் தோன்றிய அருட்பெருஞ்ஜோதி.
மனித சமுதாயம் சாதி, மதம், சமயம், குலம் முதலியவற்றில் நம்பிக்கை கொண்டு பல்வேறு பாகுபாடுகளால் பிளவுபட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் ஒரு சமயத்தையோ அல்லது மதத்தையோ சார்ந்துதான் இருக்கிறான். நானும் அப்படித்தான் இருந்தேன். ஆனால் இப்படிப்பட்ட பாகுபாடுடன் மனிதர்கள் வாழ்வது எனக்கு பிடிக்காமல் போய்விட்டது. நான் சாதி, சமயம், மதம், குலம் முதலியவற்றால் சக மனிதனை பேதப்படுத்துவதை நிறுத்தி கொண்டேன். சமயம், குலம் முதலான சார்புகளை நான் விட்ட உடனே எனக்கு தோன்றி அருள் செய்தவர் எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்குகின்ற இயற்கை உண்மைக் கடவுள்.